அடுத்த செய்தி, இந்த இந்த மனோ தங்கராஜன் ஒரு மந்திரி, அந்த ஆள் இருந்த ஏற்கனவே சொன்ன அந்த ஆள் எப்படியா மந்திரியாக போட்டீங்க? பால் வளத்தில் போட்டாங்க, தூக்குனாங்க, ஏதோ சினிமா நடிகை ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி உதயநிதியை பிடிச்சி திரும்பி அந்த ஆள் வந்துட்டார். முதல்ல ஒரு மந்திரி நாசர்னு போட்டாங்க, இது உதயநிதியை பிடிச்சி அவரும் வந்துட்டார். அப்புறம் எதுக்கு மாற்றினாங்க? மனோ தங்கராஜ் அவர் தான் கோமாளி பல தடவை பேசியிருக்கார். இப்போ என்ன சொல்கிறாரு, கோயில்களில் கூட்டம் கூடுறது வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதான்.
ஏற்பட்ட இது கூட்ட நெரிசல்ல இறந்திருக்காங்க.
தம்பி, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நம்ம இன்னைக்கு வந்து பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சிக்கின்றோம். இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாவில் அதிக அளவான கூட்டம் போய் மரத்து தழுவுது, விளையாட்டை பார்க்க போகிறது, இது வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியலை.
நீங்கள் தான் ஏன் முட்டாளுங்க. நான் சொல்கிறேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் பகு பகுத்தறிவாதி இல்லை. கடவுளை இருவ கடவுள் இருக்கிறார் என்பதை உணராதவன் அடிமுட்டாள். நீங்கள்லாம் அடிமுட்டாள். உன் திராவிட மாட இது தலைவன் பூரா அடிமுட்டாள். ஏன்னா கடவுள் இருப்பதை உணராதவன். இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பகுத்தறிவாதியா நம்மெல்லாம் முட்டாள்னு சொல்லிகிட்டு இருக்கான் ரொம்ப நாளாக. அதனால் இவர் என்ன சொல்கிறாரு, கோயிலுக்கு வந்து திருவிழாவுக்கு கூட்டம் வருது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதான். உங்கள் உங்கள் தலைவரோட மனைவி வீடு வீடுக்காக கோயில் ஊர் ஊராக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது என்ன பகுத்தறிவுக்கு ப அந்த அந்த இதை பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு இருக்குன்னு சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கா? உங்கள் திமுகவில் நீ நீங்கள் பூரா பொதுக்குழுன்னு கூட்டிகிட்டு அத்தனாயிரம் பேர் ஆயிரம் ரூபா கொடுத்து வெக்கம் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்து கூட்டம் கூட்டுறீங்களே, அது என்ன பகுத்தறிவுக்கு? இதாச்சும் கடவுளுக்கு போய் கூடுறான் கூட்டம். உங்களை மாதிரி ஆளுங்க வந்து எல்லாம் சமூக விரோதிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு உங்களுக்குள்ளேயே பணத்தை கொடுத்து உங்கள் ஊரை ஏமாற்றிக்கிட்டு அங்கே போயிட்டு பிரியாணியை திருடுறது, கரண்டியை திருடுறது, சட்டியை திருடுறது, வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? இதை பண்ணிக்கிட்டு இது பகுத்தறிவுக்கு இதுதானே தான். உங்கள் தலைவர் செம்மொழி மாநாடு, அப்புறம் என்ன உலகத்தமிழர் மாநாடு. உலகத்தமிழர் மாநாடு நல்ல விஷயம். அந்த உலகத்தமிழர் மாநாடு வச்சு எத்தனை லட்சத்தை கொள்ளையடித்தார் உங்கள் தலைவர். அதில் தானே எம்ஜிஆர் விலகினார். இது மாதிரி பணம் சம்பாதிப்பதற்காக மாநாடு நடத்தியவர் உங்கள் தலைவர். இப்போ உங்கள் தலைவர் பணத்தை கொடுத்து, கொள்ளையடித்த பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இருக்காரு உங்கள் தலைவர். வெக்கமாக இல்லை? இது பகுத்தறிவுக்கு உட்பட்டதா? கோயிலுக்கு திருவிழா கூட்டம் வருவது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதா? நல்ல உங்கள் உங்கள் கூட்டம் பூரா இங்கே போய் க்யூவில் நிற்கிறாங்க. உங்கள் ப சபரீசன்லாம் குடும்பத்தோடு போய் திருச்செந்தூரில் நாலு மணி நேரம் எல்லாரையும் பக்தர்களை போக விடாமல் க்யூவை நிறுத்தி வச்சுட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் தலைவர் பதவி இதை பெருமாளை கும்பிட்டுட்டு வந்து பதவி ஏற்கிறாரு. வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? கோயிலுக்கு திருவிழாவுக்கு கூட்டம் வரக்கூடாது. அதில் இன்னொருத்தர் எடுபடி சேகர் பாபு. அந்த எடுபடி என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு முருகத்துக்கும் முருகருக்கும் மாநாடு நடத்தினார். இப்போ உண்மையான பக்தர்கள் எப்போ இது நடத்துகிறாங்க மாநாடு. எரியுது உங்களுக்கு. என்ன சொல்கிறாரு, அந்த மாநாட்டுக்கு யாரும் போகாதீங்க, அவங்க எல்லாம் சங்கிகளாம்.
அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு. இப்போது திட்டமிட்டு யாரிடமும் நாங்கள் வசூல் வேட்டை அப்பொழுது நடத்தவில்லை, திட்டமிட்டு அதற்காக வாகனங்களை ஏற்பாடு செய்யவில்லை. இது அரசியல் தேவைகளுக்காக, அரசியல் சூழ்நிலைக்காக, மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
சங்கிகள் தான் உண்மையான பக்தர்களே. எடுபடி சார் புரிஞ்சுக்கோங்க. சங்கினா யாருன்னா, அவன் பூரா சாமியை கும்பிட்றவன், நீங்கள் பூரா சாமியை செருப்பால் அடித்த ஆளுங்க. நீ நடத்துகிற மாநாடுக்கே பெருசாக வச்சு உங்களுக்கு அருகதை இல்லை. முருகரை பற்றி பேசுகிறதுக்கு அருகதை இருக்கா? அவர் அண்ணன் பிள்ளையாரை வந்து செருப்பு மாலை போட்டாலும் உங்கள் ஈ வேறா, உங்கள் கருணாநிதி அவங்களெல்லாம் கேவலமாக பேசியவர். நீங்கள்லாம் வந்துக்கிட்டு இதுக்கு மு சங்கிகள் மற்ற பக்தர்கள் நடத்தும் மாநாட்டை சங்கிகள் நடத்தும் மாநாடா, இவர் நடத்துகிறது யோகியரா? முருகர் பேரை சொல்லி எவ்வளவு கொள்ளையடிச்சிங்க முருகர் மாநாட்டுக்கு, கணக்கு கொடுங்க. பழனி கோயிலில் சேகர்பாபு எத்தனை கோடி கொள்ளையடிச்சிங்க. முருகர் மாநாட்டுக்கு வெளிநாட்டிலேருந்து எவ்வளவு நன்கொடை வந்தது, அந்த நன்கொடைக்கெல்லாம் கணக்கு இருக்கா? மாநாட்டை சொல்லி கடவுள் பேரை சொல்லி உன் நாட்டை கொள்ளையடிக்கும் கூட்டம் நீங்கள். இவங்க இதில் வந்துக்கிட்டு பக்தர்கள் நடத்தும் மாநாடை ம முருகர் மாநாடு சங்கிகள் நடத்தும் மாநாடு. சங்கிங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க எல்லாம். அதுதான் சொன்னோம், மங்கிகளின் கூட்டம், குரங்குகளின் கூட்டம். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, உங்களெல்லாம் குரங்குன்னு தானே சொன்னாங்க ரெண்டாயிரத்தி ஆறில். அவங்க தோற்ற உடனே நல்லா ஆட்சியை வச்சுருந்தேன், குரங்கு குரங்கு கூட்டத்தும் வந்துருச்சு மறுபடியும், எல்லாம் வந்து மாலையை தூக்கி அவங்க கையில் கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ண போகுதுன்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்க தோற்ற உடனே. கரெக்டாக அஞ்சு வருஷம் வந்து நாசம் பண்ணி மின்சாரமே இல்லாத இருட்டு மாநிலமாக்கி கடனை வாங்கி அப்படி தானே பண்ணீங்க. நீங்கள்லாம் மற்றவங்களை பார்த்து சங்கின்னு சொல்கிறதுக்கு ஒரு இது இருக்கா? உங்களை மங்கின்னு சொன்னவங்க தான் ஜெயலலிதா. அதனால் நீங்களே உங்களை மாதிரி நாஸ்திகர்களே முருகருக்கு மாநாடு நடத்தும் போது பக்தர்கள் மாநாட்டை நடத்துவதில் எந்த தப்பும் இல்லை. அதனால் முருக பக்தர்களுக்கு சொல்கிறேன், இந்த அயோக்கியர்கள் கூட்டத்தை நடத்துகிற மாநாட்டுக்கே போனீங்க, பக்தர்கள் நடத்தும் மாநாட்டுக்கு போங்க. பக்தர்களை பூராமல் இவர்கள் சங்கிகள்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாசிகர்கள் கூட்டத்தையும் பேச்சை யாரும் கேட்க வேண்டாம். எல்லோரும் பக்தர்கள் கூட்டம் முருகர் மாநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்து இவர் எடுபடி சேகர்பாபு மறுபடியும் ஏதோ பேசுகிறாங்க நிருபர்கள். அப்போ யாரோ கருணாநிதிங்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறார் கலைஞர்னு சொல்லுவோம்.
முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதியோட முதல் பிறந்த நாள் இந்த செம்மொழி நாளாக அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து கொண்டாடுறோம். இது எப்படி பார்க்குறீங்க?
அது கொஞ்சம் மரியாதையாக கலைஞர்னு சொல்லிருக்கலாமே நீ.
இவங்களே தானாக வரணும். அது கலைஞர் நூறு பேரை வச்சுக்கிட்டாங்கப்பா. வச்சுக்கிட்டு நீங்கள் வச்ச பேர் உன் கட்சிக்காரன் தான் கூப்பிடணும். உன் கட்சிக்காரன் கூப்பிட்டுக்க. மற்றவங்களை கூப்பிடணுன்னா அந்த அளவுக்கு மரியாதையாக நடந்திருக்கணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்கணும். நீங்கள் மற்றவங்களை கூப்பிட்டுருக்கீங்களா? இதே எடுபடி சேகர் பாபு அங்கே அதிமுகவில் இருக்கும்போது அமான தலைக்கு மேலே கா க கையை தூக்கிட்டு அப்படி த தரையில் விழுந்து கும்பிட்ட ஆள் தானே, புரட்சி தலைவின்னு கூப்பிட்ட ஆள் தானே. அன்னைக்கு புரட்சி தலைவி புரட்சி தலைவின்னு முழக்கமிட்டு இன்றைக்கி வெக்கம் இல்லாமல் எடுபடி வேலை துர்கா stalin உக்கு போய் பார்த்துக்கிட்டு கருணாநிதியை கலைஞர்னு சொல்லணுமா? உன் திமுக காரன் எம்ஜிஆரை புரட்சி தலைவன் சொல்லுவானா? புரட்சி தலைவர்னு எந்த ஒரு திமுக காரனாச்சும் சொல்லுவானா? இல்லை உங்கள் திமுக காரன் எவனாச்சும் ஜெயலலிதா அவர்களை புரட்சி தலைவின்னு சொல்லுவானா? உன் கட்சிக்காரன் சொல்ல மாட்டான். மற்றவன் வந்து உங்கள் கருத்து க கருணாநிதினு பேர் சொல்கிறது தப்பா? அவர் கலைஞர்னு பட்டப்பேர் சொல்லி கூப்பிடணுமா? ஏன் நீங்கள் காமராஜரை கர்ம வீரர் காமராஜர்னு சொல்லுங்கள். நாட்டோட வேடிக்கை என்னென்னா சாபம். ஒரு பைசா சம்பாதிக்காத ஆள் கக்கன். இந்த கக்கனுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கறதுக்கு நாட்டில் ஆள் இல்லை. மக்கள் பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடித்தவர் கருணாநிதி. அவருக்கு கலைஞர்னு பட்டமா? மனதுக்கு எவ்வளோ பெரிய வருத்தம் இருக்குது எனக்கு. நுங்கம்பாக்கம் சுடுகாட்டில் போய் பார்த்தேன் ஒரு சாவுக்கு போகும்போது. அப்போ ஒரு சின்ன கம்பு வச்சுருக்கான், அதில் ஒரு அட்டை இதில் போர்டு போட்டிருக்கான், கக்கன் அவர்களின் சமாதின்னு. அப்படியே இடிஞ்சு கிடக்கு. மண் மண்ணுனாலான சமாதி, சிமெண்ட்டு கூட பூசலை. ஒரு க கம்பி மட்டும், ஒரு கம்பை மட்டும் வச்சுருக்கான். ஆனால் ஒரு பைசா சம்பாதிக்காமல் நேர்மையாக இருந்த மனுஷனுக்கு அப்படி ஒரு சமாதி. ஊரை கொள்ளையடித்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி அளவுக்கு கொள்ளையடித்து குடும்பத்துக்கு பங்கு கொடுத்த கருணாநிதிக்கு இரநூறு கோடியில் சமாதி. அங்கே போனீங்கன்னா டெய்லி தயிர் தீவது தயிர் வடையும் காஃபியும் கொடுக்குறாங்க. எப்படி பாருங்கள், இப்படிப்பட்டவர் அவர். அவருக்கு வந்து கலைஞர்னு கூப்பிடணுமா? நானெல்லாம் அந்த வார்த்தையை உதிர்த்ததே இல்லையே. அதற்கு அவர் தகுதி இல்லாதவர். உன் கட்சிக்காரன் கூ கும்பிடு, நீ பேசிக்க. அவர் இப்போ உங்கள் கட்சி வச்சு கொள்ளையடிக்கிறவங்கெல்லாம் கலைஞர்னு கூப்பிடுங்க. நாங்களெல்லாம் கூப்பிடுவோம், மற்றவர்களெல்லாம். நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் யாருமே கூப்பிடாதீங்க அந்த பட்ட பேரை சொல்லி. அதற்கு தகுதி இல்லாதவர் அவர்.